ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த சாவித்திரிக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை அப்படின்ற மாதிரி சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா நடு ரோட்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா எங்கேம்மா போக போறோம், நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுமா, எங்கேம்மா போற சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், எனக்கே தெரியலடி எங்கே போறோன்னு தெரியல. எங்க அண்ணன் வீட்டில் இருக்கிற தட்டைக்கும் 3 வேளையும் நல்ல சாப்பாடு, நல்ல ஏசி ரூமு, போக வர காரு, நல்ல காஸ்ட்லியான புடவைன்னு எங்க அண்ணன் வச்சிருந்துச்சு. இப்ப என் வாயாலேயே நான் அதை கெடுத்துக்கிட்டேன், மூடிக்கிட்டு அங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. உனக்கு சேதுவை கட்டி வச்சு பெரிய பணக்காரி ஆகலான்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டேன், ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சாவித்திரி புலம்பவும், எல்லாம் ஒன்னாலதாம்மா வந்துச்சு, சேது உனக்குத்தான் உனக்குத்தான்னு சொல்லி நல்லா உசுப்பேத்தி விட்டு கடைசியில இந்த நிலைமைக்கு கொண்டாந்துட்டி அப்படின்னு சொல்லி தாமரையும் திட்டிக்கிட்டு இருக்கு. சரிம்மா எங்கே போறது அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், இருடி எங்கேயாவது போவோம், யார்கிட்டயாவது ஏதாவது விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா அந்த ரோட்ல போய்கிட்டு இருக்க வந்தவங்ககிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இங்க பக்கத்துல தங்குறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா, நாங்க தங்குறதுக்கு இடம் இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், பக்கத்துல ஒரு அரசு மகளிர் விடுதி இருக்கு, நீங்க அங்கே போங்க அப்படின்னு சொல்லி வர போறவங்க சொல்லவும், சாவித்திரியும் பார்த்தா வாடி தாமரை அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அந்த அரசு மகளிர் விடுதிக்கு போறாங்க. அங்கே வாட்ச்மேன் பார்த்தா யாருமா நீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்க தங்குறதுக்கு இடம் இல்லை, நைட்டு நேரம் பாதுகாப்பா தங்குனா இந்த இடம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் நாங்க இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அதெல்லாம் உங்களெல்லாம் விட முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் சொல்லவும், சாவித்திரி உடனே கையில கிடந்த மோதிரத்தை கழட்டி இந்தாங்க இதை வச்சுட்டு எங்களை எப்படியாவது உள்ள விடுங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்னம்மா இது தங்கம்மா அப்படின்னு சொல்லி வாட்ச்மேன் பார்த்தா அதை வாங்கி வச்சுக்கிட்டு சரி வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா வாட்ச்மேனு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அந்த விடுதிக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே இருக்கிறவங்க பார்த்தா கேக்குறாங்க, உங்களை பார்த்தா பெரிய இடத்துல வந்த மாதிரி இருக்கு, என்னம்மா என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கையில, இல்லைங்க போகிறதுக்கு இடம் இல்லை, வாட்ச்மேன் பார்த்தா என்னுடைய தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரிம்மா நீங்க போய் தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதியில தங்குறதுக்கு பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் இடம் கிடைச்சிருது. அங்கே போய் ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் தாமரையும் கேட்கவும், இருக்கிற பழைய கஞ்சி ஊறுகாயும் பார்த்தா அந்த வார்டன் எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வேகமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க ஈஸ்வரி கடந்து வயிறு பார்த்தா சும்மா கபகபன்னு பத்திக்கிட்டு எரியுது. என்னம்மா என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு பெரியப்பா, நேத்து வந்தவ அவகிட்ட இந்த வீட்டு கொத்து சாவியை தூக்கி கொடுக்குறாரு, அப்ப நம்ம ஒவ்வொன்னுக்கும் போயிட்டு அவகிட்ட கையேந்தி நிக்கணுமா? இதுக்கு முன்னாடி பெரியம்மா கிட்ட வாங்கிட்டு வந்தோம், அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, காசு வேணுன்றப்பெல்லாம் எதுவுமே கேட்காம எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனா இந்த தமிழ்ச்செல்வி நீ வேணா பாரு, நம்ம போய் அவகிட்ட ஒவ்வொரு நேரமும் காசு கேட்கும் போது ஏன் எதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி கேள்வி கேட்க போறான். நமக்கெல்லாம் இந்த நிலைமை தேவையாமா? அந்த சாவித்திரி அத்தையும் தாமரையும் சொத்துல பங்கு போட்டுருவாங்கன்னு சொல்லிதான் அவங்களுக்கு இந்த நிலைமை ஆச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டோம். இப்ப என்னன்னா கடைசியில எல்லாமே அந்த தமிழ்ச்செல்விக்கு சாதகமாயிருச்சு. அவகிட்ட போய் நம்ம எப்படிமா கையேந்தி நிக்கிறது, இதெல்லாம் நினைச்சாலே ரொம்ப கோபமா வருது அப்படின்னு சொல்லி சித்ரா கடந்து கத்திக்கிட்டு கிடக்குவோம். அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி சொல்லுது, சரி விடுடி, இப்ப அவ பக்கம் காத்தடிக்குது, அதனால அவ ஆடுறா. என்னைக்காவது நம்ம பக்கம் சாதகம் திரும்பாமையா போகுது, அப்ப அவ குடும்பி நம்ம கையில அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க சேது பார்த்தா தமிழ் கையால காசு வாங்குறாரு. இனிமேலு யார் என்ன வீட்டுல காசு கேட்டாலும் எப்ப எப்பெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் எழுதி வச்சு எதுக்காக கேட்குறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கணக்கெல்லாம் சரியா எழுதி வச்சுக்க தமிழ் அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. ஏன்னா அப்பா உன்கிட்ட கணக்கு கேட்கையில நீ கரெக்டா கணக்கு சொல்லணும், யார் என்ன கேட்டாலும் பொசுக்குன்னு தூக்கி கொடுத்துறாம ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டு பண விஷயத்துல கவனமா இரு தமிழ் அப்படின்னு சொல்லி சேது தமிழுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.